புதுசாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பழசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு சீக்கிரம். அப்போ வந்து அப்படிலாம் கஷ்டப்பட்டோம். இப்போ யூடியூப் ஆரம்பித்து நாங்கள் ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு காரு ஒரு வீடு ஏதோ வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவேன். நீ ஓடி போகும்போது என்கிட்ட சொல்லிட்டா ஓடி போனேன், இப்போ மட்டும் சாமான் கொடுத்தாதான் போகணும்னா இது என்ன எனக்கு நியாயமாக தான்?
ஆமா,
அது மாமியார் மருமகள் சண்டை.
அதனால எதுக்கு மத்தவங்களோடது
அதான் அப்பப்போ அங்கே நடக்கும். அவரை கமாண்ட்லேயே சொன்னாங்க, அவங்க வீடு பார்க்க குப்பை மேடு மாதிரி இருக்குது அப்படின்றதுனால தான் போகல.
செத்து கிடந்தது.
உண்மைதாங்க. ஏன்னா ஆயா Kullayie வந்து வீடியோ போட சொன்னால் வீடியோ போட மாட்டேங்கிறாங்க. நீ தனியாக தான் இருந்தாலும் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி ஆகிட்டா. இனிமேல் ஓன் பிரச்சனை எல்லாத்தையும் நீ பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டா. என்னென்னு கேட்டிங்கன்னா, வீடியோ எதாவது ரெடி பண்ணுறீ நீ பண்ணுடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீ தனியாக பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. என்னால் முடியல, எனக்கு டயர்டாக இருக்குது, என் முகம் எப்படி இருக்குது, அது எப்படி இருக்குது, என்ன வீடியோ போடுறது இப்படிங்கிறதே இவளோட ஒரு கேள்வியாக இருக்குது.
இல்லைங்க, எனக்கு உண்மையா இந்த 2 நாளாக டஸ்ட் அலர்ஜினால தும்பல். நேற்றுலாம் போய் குளிச்சுட்டு வா ஃப்ரெஷ்ஷா அப்படின்னு நிறைய நேரம் உண்மையாக முடியல. இப்போ பரவாயில்ல, நார்மல் ஆகிட்டேன்.
என்ன போடுறது ஏது போடுறதுன்றா. அவங்க எல்லாருமே வந்து யூடியூப்பில் ஒரு மாதிரி தான் போட்டுட்ருக்காங்க. என்ன பண்ணுறோம் இது பண்ணுறோம் அது மாதிரி போடுறாங்க. இல்லைனா வந்து சில பேர்லாம் ரொம்ப கேவலமாக போட்டுட்ருக்காங்க. கேட்டால் பேட் கமெண்ட் வரும், நான் என்ன தனியாக போடுறதுன்னா. அப்போ நான் எங்கேயாவது வெளியில் வேலைக்கு போனால் இவ தனியாக வீடியோ போட்டு தான் ஆகணும்.
இல்லைங்க, எனக்கு செல்ஃபிலேயே பிடிக்கிறது. நான் பேக் கேமராவில் இவரை எடுத்தாவே என்ன கேமரா பிடிக்கிற, உனக்கு கேமராவே எடுக்க தெரியாது அப்படி இப்படின்னு திட்டுவார். இதில் நான் செல்ஃபியில் வேற எடுத்தா என்ன அப்படி எடுத்திருக்கிற.
இல்லை ரீல்ஸாவது பண்ணலாம்ல தனியாக. என்ன இப்போ நம்ம பண்ண பண்ண தான் ட்ரை பண்ண பண்ண தான் வரப்போகுது. எடுத்தோடனே யாரும் கற்றுட்டு வரதில்ல. என்னால் பண்ண முடியும் டைம் இல்லை. இன்றைக்கி நான் வீட்டில் இருக்கேன்னா மழை, அதனால் வேலையில வீட்டில் இருந்துட்டேன். இதுக்கு மேலே இவளுக்கு எல்லா விதத்துலேயும் நமக்கு வந்து ரெஸ்ட்டு கிடையாது. அதனால் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 நாளாக மழை. 2-3 நாளாக 3 நாளாகவே மழை தான். நைட்டில் செம மழை. நேற்று பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கொஞ்சம் அலங்கோலம் ஆயிட்டு அது இதுன்னு
காயவே இல்லைங்க, நேற்று நனைஞ்சது.
நாக்கு பூச்சி இவ்வளோ பூச்சிங்க, மண்புழு. அந்த ஏரி தானே பின்னாடி ஏரி, இந்த அருக்கால் இருக்குல்ல, அதை பாருங்க, இந்த அருக்கால் இதுக்கு கீழே அடியில் கூட்டி காலெலாம் அள்ளி கொடுக்க இவ்வளோ இது கொண்டு போய் அந்த செடியில் கொட்டி விட்டேன்.
காலே வலிக்குது. ஆமா, செடியில உரமா போட்டாச்சு.
அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் சுடு பூச்சி அது இதுன்னு வருது பார்த்தீங்கன்னா.
அதுக்கு என் தலை மாட்டுக்கிட்ட அத்தனை இது செத்து கிடந்தது.
ஐயோ காதில் இதில் போனால் என்ன ஆகுது சத்தியமாக என்ன சொல்லுவாங்க.
அது தாண்டி அதால வறண்டு இருக்கிறதுனால அந்த ஈரப்பதத்துலதான் அதால இருக்க முடிய மாட்டேங்குது.
நீங்கள் போங்க, அங்கே உட்காந்து சாப்பிடுங்க. நீங்கள் வீடியோ என்ன தங்க பார்க்கலாம் போங்க.
அதுக்கப்புறம் அதுக்கு தாண்டி வர முடியல. எப்படியும் என்கிட்ட எல்லாம் வரவே இல்லை. என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே அப்படியே இது செத்து கிடந்தது.
அப்புறம் கமெண்ட்லேயே சொன்னாங்க, உங்கள் வீடு பார்க்க குப்பை மேடு மாதிரி இருக்குது அப்படின்றதுனால தான் போகல. உண்மைதாங்க. ஏன்னா மாற்ற முடியலைங்க சத்தியமாக. எனக்குலாம் அங்கே இருக்க விருப்பமே இல்லை. நான் போகணும், என்னால் போக முடியாத சூழ்நிலை. மாற்றுருங்க, கூடிய சீக்கிரம் வீட்டை மாற்றணும், வீடு கட்டணும்.
ஃபேன் சரி பண்ணியாச்சு.
ஃபேனை சரி பண்ணி இப்போ தாங்க அதை போட்டு விட்டேன். ஏன்னா வீட்டில் தண்ணி இந்த சைடு அந்த சைடு
இந்த ஃபேன்ல என்னன்னா, இந்த ஃபேன் வந்து சிவா பிறந்த புதுசுல வாங்கிட்டு வந்த சிவா ஞாபகமா.
இவங்க அம்மா கூட வாங்கி கொடுத்தாங்க ஞாபகமாக.
ஆமா, அப்ப வந்து வீட்டுல ஒண்ணுமே இருக்காது, இது ஒரு ரூம் தானா. அப்ப வந்து ஃபேன் இல்லாமலாம் இந்த வீட்டுல என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு எங்க அம்மா கிட்ட வாங்கிட்டு வந்தேன் ஃபேனு.
அந்த டைமில் நாங்கள் ரொம்ப கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தோம், வறுமையில் இருந்தோம். அப்போ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க.
ஆமா, எங்ககிட்ட ஒன்னும் சொல்ல போனா இது கூட இல்ல.
வீடெல்லாம் ரொம்ப ஒழுங்காக இருந்தது. அப்போல்லாம் யூடியூப் ஸ்டார்டிங் புதுசு.
இல்லை, ஆக்கி சாப்பிட்றதுக்கு கூட எந்த இதுவுமே இல்லை. குண்டான் கிண்டாலாம் இருந்துச்சு. அதெல்லாம் சண்டை, எந்த சண்டை வந்தாலும் என்னோடது கின்னோடதுன்னு சொல்லி கேட்கறதும், அதனால எதுக்கு மற்றவங்களோடது
அது மாமியா மருமகள் சண்டை, அது அப்பப்போ அங்கே நடக்கும்.
எதுக்குன்ட்டு நான் மட்டும் சொல்லிட்டேன் எங்கள் அம்மாட்ட, எனக்குன்னு ஆள்றதுக்கு ஜாமான் இருந்தாதான் நான் போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கள் அம்மா
அப்பா அவங்க அம்மா கேட்டாங்க, நீ ஓடி போகும்போது என்கிட்ட சொல்லிட்டா ஓடி போன, இப்போ மட்டும் ஜாமான் கொடுத்தாதான் போகணும்னா இது என்ன எனக்கு நியாயமாக தான் கேள்வி கேட்டாங்க.
ஆமாம் ஆமாம் கேட்டாங்க, கேட்பாங்க, நல்லா நறுக்கு நறுக்குன்னு கேட்பாங்க எங்கள் அம்மா.
முட்டைக்க நடு மூச்சு சொல்கிறேன் அப்படின்னு.
ஓடி போறப்ப என்ன கேட்டுட்டா போனா இப்ப ஏன் என்ன கேக்குற அப்படின்னு கேட்பாங்களே ஒழிஞ்சு, அந்த டைம்ல காசு இல்லை. நான் சொல்லிட்டேன், நான் இது ஃபேனு எனக்கு ஜாமான்லாம் இருந்தாதான் போவேன்னு. கோயில்ல இந்த காசு கொடுப்பாங்க, அங்க போய் கேட்டதுக்கு அங்கேயும் அது எப்போ கொடுத்து முடிச்சிட்டாங்க, கடனா கொடுப்பாங்க கோயில் காசை, அதுவும் எப்பயோ கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னு சொன்ன உடனே அப்புறம் கடையிலேயே போய் எப்படியோ அந்த கடையில ரொம்ப நாளா இது எடுப்பாங்களா ஜாமான், அங்கேயே போய் இது பண்ணிட்டு எல்லாமே ஜாமான்லாம் ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாங்க அந்த டைம்ல.
ஆமாம், அம்மா சீட்டு. அப்போ நான்
அதுக்கப்புறம் ஃபேன் அந்த கடையில இல்லை, அது கடனா தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா, அதுக்கு வேற ஒருத்தவங்கள்ட்ட பக்கத்து வீட்டுல கடன் வாங்கி கொடுத்து சாப்பிடு சிவா, உன் கையை கடிச்சு வச்சிரும் அப்புறம்
ராமு பையன் எங்கடி நீ போப்பா சாப்பிடுப்பா, சாப்பிடுப்பா போப்பா போ சிவா சாப்பிடு.
அப்படிலாம் கொடுத்தாங்க அந்த டைம்ல. அப்படிலாம் இருந்தது. ஐயோ கடவுளே.
அப்போ வந்து அப்படிலாம் கஷ்டப்பட்டோம். இப்போ யூடியூப் ஆரம்பித்து நாங்கள் ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு காரு ஒரு வீடு ஏதோ வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லணும்னு ஆசை தான். அதெல்லாம் எதுவும் நடக்கலைங்க. இப்போ முன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசம். ஏன்னா அதுக்கடையில் சத்தியமாக சொல்கிறேன், அந்த உலகத்தில் நல்லவங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. நாங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இந்த யூடியூபுக்கு அப்புறம், அதாவது நான் சொந்த பந்தத்தையோ கூட கூட்டிகிட்டு இருக்கீங்களா சொல்ல, வெளியில் நம்மளை எட்டக்க இருந்து பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க ரொம்ப பேர் நல்லவங்க இருக்காங்க. அது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோம். இருந்தாலும் இன்னும் நிலமெல்லாம் மாறலைங்க. ஆனால் மாறணும்னு நம்புகிறேன். ஒரு நம்பிக்கையோட வாழ்க்கை போகுது.
ஆமா, அப்படிலாம் எங்க அம்மா கிட்ட ஏதாவது ஒண்ணு கேட்டாங்களே, ஏன் என்ன கேட்டுட்டு போனே அப்படின்னு கேட்பாங்க. ஆனா செய்வாங்க, நல்லா செய்வாங்க எங்க அம்மா.
எல்லார் வீட்லையும் நடக்குது. சின்ன புள்ளனா ரொம்ப பிடிக்கும். சின்ன புள்ள சின்ன புள்ளம்பாங்க, ரொம்ப பாசங்க.
ஐயோ, அதுவும் இல்லாம என்னை இன்னமும் ஏதாவது ஒரு வேற வேலைலாம் திருத்தம் இல்லைன்னா என்னெல்லாம் அடிச்சிருவாங்க. எங்க அக்காலாம் அப்படி இல்லை, எங்க அக்காலாம் சுள்ளு சுள்ளுன்னு பேசிடுவா, எனக்கெல்லாம் சுள்ளு சுள்ளுன்னு பேச வராது.
ஐயானா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, என்ன தான் பேசுவாங்க.
யார
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் எட்டி போட்டு நெஞ்சிலே மிதிக்கிறாளுங்க.
இல்லை, எங்க அம்மாவையும் நான் இப்பெல்லாம் திட்ட கத்துக்கிட்டேன். எங்க அம்மாவையும் திட்டுவான் சுள்ளு சுள்ளுன்னு, இது இவரையும் திட்டுவேன்.
ஆமாம்,
எனக்கு இப்பதான் இப்ப மாறிக்கிறேன் நானாவே. வேணாமா டம்ளர் எடுத்துட்டு வந்து கை கழுவு.
சரி சாப்பிடு. அப்படியே போகிற போக்கில் போதுங்க. நம்ம புதுசாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பழசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு சீக்கிரம் இன்கம் வரும். நாங்களும் காரு வீடு பங்களா அப்படின்னு வாங்கி நாங்களும் வீடியோ போடுவோம், போடுறோம்.
இந்தா.
ஏம்மா?
ஆமா, கண்டிப்பாங்க போடணும்.
ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ Kullayie ப்ரெக்னென்ட் 5 மாதமாக இருக்கேன். இன்னொரு 5 மாதம் டெலிவரி, 10ஆம் மாதம் 15ஆம் தேதி டெலிவரி. குழந்தை பிறக்கும் போது அந்த சேனலில் குறைஞ்சி 10,000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும். அதுக்கு நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும் சொல்லிட்டாமா. 10,000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும் குழந்தை பிறக்கும் போது. ஏம்மா?
ஆமா கண்டிப்பா.
ம், அவ்வளோதாங்க. பெருசாக உனக்கு லட்சங்கள் எதுக்கு? நமக்கு 10,000 சப்ஸ்கிரைபரே போதாதா? சரி, அவ்வளோ முடிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த விளாக் ஏதாவது முடிஞ்சு. பாய்ங்க.